அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அக்கரைப்பற்றில் வந்து ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது ஒரு சிறுவனுடைய இழப்பு. அதாவது வந்து அக்கரைப்பற்று மீராட மீரா ஓடையில் வந்து சிறுவன் ஒருவர் குளத்தில் விழுந்து உயிரிழந்த சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. அக்கரைப்பற்று போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அக்கரைப்பற்று மீராவோடை குளத்தில் வந்து மன்சூர் சியானா அவர்களுடைய பேர குழந்தையே இவ்வாறு வீழ்ந்து மரணமாகி உள்ளதாகவும் உடலம் வந்து அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையில வைக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த சம்பவம் வந்து புதன்கிழமை இன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்பகல் வந்து இருந்த நடந்திருப்பதாகவும் அங்கிருந்து சொல்லப்படுற மேல அங்கிருக்கின்ற அந்த மக்கள் வந்து ரொம்ப கவலையாகவும் வேதனையாகவும் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய இலங்கையினுடைய ஜனாதிபதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சீனாவினுடைய விஜயத்தை வந்து மேற்கொண்டிருந்தார். இங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயமாக இவர் சென்றிருந்தார். அது மட்டும் இல்லாமல் சீன ஜனாதிபதிக்கும் எங்களுடைய அனுர திசநாயக்கும் இடையிலான நிறைய கைச்சாத்துகள் இடம்பெற்றிருப்பதாகவும் இது சம்பந்தமாக சீன மண்டபத்தில் வந்து இது நடைபெற்று வருவதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து இரண்டு தரப்பு அரச தலைவர்களுக்கும் இடையிலான சுமூகமான கலந்துரையாடல்கள் நடைபெற்றதோடு அடுத்த தரப்புக்கான கலந்துரையாடல்களும் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் இலங்கையினுடைய புதிய யுகத்துக்கான அபிவிருத்தி மற்றும் அதனுடன் சேர்ந்து அத்தனை விடயங்களுக்கும் வந்து சீன ஜனாதிபதி இலங்கை அரசாங்கத்துடன் இணைந்து செயற்பட போடு செயற்பட போவதாகவும் வந்து வலியுறுத்தப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் நெருங்கிய நட்பு நாடுகள் என்ற வகையில வந்து சீனாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால உறவை வந்து இந்த வேளையில வந்து சீன ஜனாதிபதி நினைவு கூர்ந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த சந்திப்பில் வந்து வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் போக்குவரத்து நெடுஞ்சாலை துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மற்றும் அரசு தகவல் பணிப்பாளர் நாயகம் எஸ் எச் கே பண்டார ஆகியோரும் வந்து இந்த நிகழ்வில் வந்து பங்கு பெற்றிருக்கிறார்கள். உண்மையில இலங்கைக்கும் அதே மாதிரி சீனாவுக்கும் இடையிலான பல்வேறுபட்ட விஷயங்கள் வந்து இங்கே வந்து இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அதே வேளையில வந்து எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவருக்கான வழக்கு ஒன்று வந்து இன்று வந்திருக்கிறது. எங்கேன்னு சொன்னா மேன்முறையீட்டு நீதிமன்றத்துல வந்து வந்திருக்கிறது. யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தனது சட்டத்தரணிகள் ஊடாக இன்று பதினைஞ்சாம் தேதி மேன்முறையீட்டு நீதிமன்றத்திடம் தன்னை பாராளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்ய உத்தரவு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவுக்கு வரையறுக்கப்பட்ட ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய கோரி அனுமதி கோரியிருக்கிறார். இந்த மனுவை அபிநவ நிவகல் பெரமுனவின் தலைவர் ஓஷல ஹெரத் தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு வந்து இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றம் நீதிபதி எம் கொபல்லாவ முன்னிலையில வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொள்ளப்பட்ட போது இதன் பிரதிவாதியான பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுடைய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சார்பில் சட்டத்தரணி செனானி ரத்ன நீதிமன்றத்தில் வந்து முன் சமர்ப்பணங்களை முன்வைத்து இந்த வழக்கு தொடர்பான ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய தனது கட்சிக்காரருக்கு கால அவகாசம் வழங்குமாறு வந்து கோரியிருக்கிறார்கள். இனி இருப்பினும் வந்து அமர்வு முறையாக அமைக்கப்படாததால் ம மறுநாள் இந்த கோரிக்கைகளை முன்வைக்குமாறு நீதிபதி சட்டத்தரணியிடம் வந்து தெரிவிக்கிறார். இதனை அடுத்து சம்பந்தப்பட்ட மனுவை எதிர்வருகின்ற முப்பத்தோராம் திகதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிடப்பட்டிருக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா வைத்தியராக பணியாற்றி கொண்டிருக்கின்ற பொழுது இந்த தேர்தலில் வந்து நொமினேஷன் செய்ததாகத்தான் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அது மட்டுமில்லாமல் பாராளுமன்ற தினுடைய சட்டத்தை மீறியுள்ளதாகவும் அதன்படி அவர் பாராளுமன்ற உறுப்பினராக பதவி வகிக்க தகுதியற்றவர் எனவும் வந்து மனுதாரர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை வலுவிழக்க செய்ய உத்தரவை வந்து பிறப்பிக்க வேண்டும் என வந்து அந்த வழக்கில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் இது சம்பந்தமான அத்தனை விடயங்களும் டாக்டர் அர்ச்சுனா வந்து தான் ஏற்கனவே இது சம்பந்தம் பல்வேறுபட்ட வீடியோக்கள் சொல்லியிருக்கின்றார். ஆனாலும் வழக்கு அப்படின்ற பொழுது வழக்குகளை வந்து டாக்டர் அர்ச்சுனா எதிர்கொள்ள வேண்டிய நிலையில இருக்கிற என்ன சொன்னா வழக்குகள் செல்லாத செய்ய செல்லாத பட்சத்தில் வந்து அவர் கைதுகள் வரலாம். அதனால முடிஞ்சவரை அவர் வந்து இந்த வழக்குகளை சென்று அந்த வழக்குகளை வந்து எதிர்கொண்டால் தான் நிச்சயமாக அவரால் அடுத்தடுத்த கட்டங்கள் நகர முடியும். ஆனால் டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரை அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தார், நான் வந்து அதாவது வந்து பே பேராதனை போதனா வைத்தியசாலையால் வந்து பதவி நீக்கம் செய்யப்பட்ட கடிதத்தை முன் வச்சிருந்தாரு. அதே மாதிரி அது சம்பந்தமான தன்னுடைய தன்னுடைய முழு விஷயங்களையும் வந்து எல்லா ஊடகங்களும் சொல்லியிருந்தாரு. ஆனா இது வந்து யாரோ ஒரு சிலருடைய பழிவாங்கல் காரணமாக டாக்டர் அர்ச்சுனா மீது அளவுக்கு அதிகமான வழக்குகளை போட்டு அவரை வந்து அலக்களிக்க வைத்தால் மக்களுக்கான சேவைகள் செய்வதை வந்து அவர் குறைத்து விட்டு அதுக்கப்புறமாக வழக்குகளில் திரிகின்ற பொழுது நிச்சயமாக மக்கள் அவர் மீது வெறுப்பு காட்டுவார்கள். வெறுப்பு காட்டுகின்ற பொழுது அவருக்கு வந்து அடுத்தடுத்த அவருடைய அரசியல் வாழ்க்கையில வந்து பின்னடைவுகள் ஏற்படும் என்கின்ற நோக்கத்துல தான் இவ்வாறான விஷயங்களை வந்து செய்கிறாங்க. இதுல தான் நிறைய வழக்குகள் வந்து பாத்தீங்க சொன்னா ஏற்கனவே இடப்பட்டது. அதுல நிறைய வழக்குகள் வந்து இடப்பட்டது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனாவை வந்து அவருக்கு வந்து ஒரு அவமான பெயரை ஏற்படுத்துவதற்காகத்தான் இவ்வாறான வழக்குகளும் இடப்பட்டு கொண்டிருக்கிறது. இதுல வந்து நிறைய விஷயங்களை வந்து நான் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் டாக்டர் அர்ச்சுனா தன்னுடைய விஷயங்கள் ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தது, அது மட்டும் பேசப்பட்டிருந்தது. இதே மாதிரி தான் இந்த யாழ் போதனா வைத்தியசாலைகளை வர முடியாது அப்படின்னு சொல்லி எல்லாம் வழக்கு போட்டார்கள். என்ன காரணம்னு சொன்னால் வழக்குகளை போட்டு விட்டால் டாக்டர் அர்ச்சுனா வழக்குகளின் பின்னால் திரிவார். அதனால வந்து தங்கள் வந்து தங்களுடைய பிரச்சனைகளை வந்து தாங்கள் தாங்கள் அரசியல் வாழ்க்கையில வந்து வரலாம் அப்படின்ற ஒரு நோக்கம் தான். ஆனால் எங்களுடைய கௌரவ சந்திரசேகரன் அமைச்சர் சந்திரசேகரன் கூட டிசிசி மீட்டிங் கிளிநொச்சியில் வந்து சொல்லியிருந்தார், பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்கேயும் வரலாம் எங்கேயும் போகலாம், அவர்களுக்கு அந்த சிறப்புரிமை இருக்கிறது அப்படின்றத வந்து சுட்டி காட்டினார். ஆனால் இது இதனையும் தாண்டி மீண்டும் மீண்டும் டாக்டர் அர்ச்சுனா மீது ஒவ்வொரு வழக்குகளும் போடப்படுகிறது. என்ன காரணம்னு சொன்னால் அவர்களை அவர் மீது அளவுக்கு அதிகமான வழக்குகளை போட்டுவிட்டால் அவர் வழக்குகளின் பின்னால் செல்கின்ற பொழுது மக்களுக்கான சேவைகள் செய்வதை வந்து குறைத்து விடுவார் அப்படின்ற ஒரு நோக்கத்தில். ஆனால் அவர் வந்து சிங்கம் எப்பவுமே வந்து தன்னால முடிஞ்சவரை எத்தனை வழக்குகள் வந்தாலும் சகோதரி கௌசல்யாவிடம் அந்த வழக்குகளை எல்லாமே வந்து அவர் பா பார்க்க விட்டுட்டு தன்னால் முடிஞ்ச மக்களுக்கான சேவைகளை எவ்வளவுக்கு எவ்வளவு செய்ய முடியுமோ செய்து கொண்டிருக்கிறார். அதில் தான் வந்து டாக்டர் அர்ச்சுனா மீது இன்றும் அளவுக்கு அதிகமான மக்கள் அன்பும் பாசமும் பற்றும் வைக்கிறார்கள். அந்த ஒரு மக்களினுடைய பிரச்சனைகளை கேட்கிறது, பொறுமையாக கேட்கிறது. அது மட்டும் இல்லாமல் எவ்வளவுக்கு எவ்வளவு அவர்களுக்கு வந்து அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிவகைகளை சொல்லிக் கொடுக்க முடியும் அல்லது வழிவகைகளை எடுத்து அதனை வந்து பாராளுமன்றத்திலோ அல்லது வந்து குறிப்பிட்ட அமைச்சர்களிடமோ கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு அந்த அளவு தன்னால் முடிஞ்ச வரை மக்களுடைய பிரச்சனைகளை வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதனால தான் அதை அதனால அவருக்கு வந்து மக்களுடைய ஆதரவு அதிகரிக்கின்ற பொழுது இந்த ஆதரவை குறைப்பதற்காகத்தான் இவ்வாறான செயல்களை வந்து தொடர்ச்சியாக வருகிறது. இருபத்தி மூன்றோ இருபத்தி நான்கு வழக்குகள் இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் எத்தனை வழக்குகள் வரலாம், இன்னும் குறையலாம், கூடலாம். ஆனால் எங்களுடைய பொறுத்த டாக்டர் அர்ச்சனாவை பொறுத்தவரை இத்தனை வழக்குகளையும் வந்து எதிர்கொண்டு முடித்து விட்டார்னு சொன்னால், ஏன்னா அடுத்த மாகாண சபை தேர்தலில் இருக்கிறது, அந்த மாகாண சபை தேர்தல், பிரதேச சபை தேர்தல் எல்லாம் வேறு இருக்கு. அப்போ அதில் வந்து முகங்கொள்ள வேண்டும். ஆனால் வழக்குகளை வைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த தேர்தல் பணிகளில் வந்து ஈடுபடுவது அப்படின்றது கஷ்டமா இருக்கும். அந்த தேர்தல் வருவதால் தேர்தல் பணிகள் ஆரம்பிப்பதற்கு முன்பதாகவே இந்த வழக்குகளை வந்து முடித்து விட்டார்னு சொன்னால் அதுக்கப்புறமாக அவர் இலகுவாக அடுத்த கட்ட அரசியல் பயணங்கள்ல வந்து பயணிப்பார். ஆனால் வழக்குகளுடைய திகதிகள் தள்ளி போகின்ற பொழுது வேணுமென்றே சில நேரங்களில் அந்த குறிப்பிட்ட மாகாண சபை தேர்தலோ அல்லது பிரதேச சபை தேர்தல்கள் வருகின்ற அந்த காலப்பகுதிகளில் வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து இங்கே வழக்குகளில் வந்து ஈடுபட வேண்டும் என்று சொல்லி திட்டமிட்டு அந்த திகதிகளை வந்து மாற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எதுவாக இருந்தாலும் இது டாக்டர் அர்ச்சுனா வந்து இதனை முறியடித்து நிச்சயமா வெல்வார் அப்படின்ற நம்பிக்கையோடு வந்து நாங்களும் அவரோடு தான் பயணித்து கொண்டிருக்கிறோம். அவருக்காக ஆதரவு குரலை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில பார்க்கலாம் இனி வருகின்ற காலங்களில் வந்து எவ்வாறான வழக்குகள் வந்து இன்னும் வரலாம், எப்படி போகலாம்னு சொல்லி. இதனால் இப்படி இப்படி சின்ன சின்ன வழக்குகளை போட்டு அவருடைய காலத்தை அல்லது நேரத்தை விரயம் செய்கின்ற பொழுது நிச்சயமாக மக்களுக்கான சேவைகளை குறைப்பதற்கான முயற்சி இருக்கும். ஆனால் அவர் தூங்க நேரம் இல்லாமல் ஒரு மணித்தியாலம், ரெண்டு மணித்தியாலம், மூன்று மணித்தியாலங்களை தூங்கிவிட்டு மிகுதி நேரங்கள் வந்து மக்களுடைய பிரச்சனைகளை தன்னுள்ள கையில எடுத்து வச்சு போராடி கொண்டிருக்கிறார். அதை அவர் தன்னுடைய சமூக வலைத்தளத்தின் ஊடாகவும் தெரிவிச்சிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஊடகம் ஒன்றிடம் வந்து வழங்கிய நேர்காணல்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா குறிப்பிடப்பட்டிருக்கிறார், குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அந்த விஷயத்தை சொல்லிக்கொண்டு இந்த தமிழரசு கட்சிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா தொடர்ச்சியான பிரச்சனைகள், பதவிகளுக்கான பிரச்சனைகள், அடிபாடுகள் வந்து தொடர்ச்சியாகவே நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த தமிழரசு கட்சியில வந்து அண்மையில வந்து சில ஊடகங்களிடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஊடகங்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு அதனுடைய தலைவராக இருக்கின்ற சிவஞானம் அவர்களிடம் வந்து எந்த கேள்விகளை கேட்டாலும் நான் இதனை இந்த விடத்துல வந்து பதில் சொல்வதாக எனக்கு சரியாக இருக்காது, அல்லது வந்து எதுக்காக வந்து மாவை சேனாதி ராஜா அவர்கள் வந்து பதவி விலகினார், அதுக்கப்புறமாக எதுக்காக வந்து அவர் மீண்டும் தான் தான் தலைவர் என்று சொல்லி வந்தார் அப்படின்னு சொன்ன அப்படி கேள்விகள் கேட்கின்ற பொழுது எதுக்குமே வந்து என்னால் வந்து பதவி அது சம்பந்தமான கருத்துக்கள் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி மலுப்பலான ப பதில்களை சொல்லிக்கொண்டு தங்களுடைய பதவிகளுக்காக தொடர்ச்சியாக பதவி ஆசைகளுக்காக அவர்கள் வந்து போ என்ன சொல்ல அவர்களுடைய கட்சிகளுக்குள்ளேயே வந்து போட்டி போட்டுக்கொண்டு பொறாமைப்பட்டு கொண்டு ஒருத்தரை ஒருத்தர் வந்து விலத்தி விலத்தி கட்சிக்குள்ளிருந்தவே விலத்தி விலத்தி தனிப்பட்ட ரீதியில வந்து செயற்படுகின்ற விஷயங்களை வந்து காணக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில அண்மையில வந்து பேசு பொருளாக இருந்தது இந்த சுமந்திரன், அதே மாதிரி எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் இருவருமே வந்து இந்த இந்தியாவினுடைய விஜயம் இதுல வந்து வேறொருவருமே போகாம இவர்கள் இருவருமே ஒரு பக்கமாக போனார்கள். அதுக்கப்புறமா ஸ்ரீதரன் அவர்கள் வந்து வேறொரு பக்கமாக போனார். இப்படி இதே கட்சிக்குள்ள வந்து பல்வேறுபட்ட பிரச்சனைகள் வந்து இடம்பெறுவதாகவும் மக்கள் வந்து அதனை வந்து அவதானமாக இருப்பதாகவும் அச அது மட்டும் இல்லாமல் எதிர்வருகின்ற இருபத்தஞ்சாம் தேதி இவர்கள் அந்த எங்களுடைய கயேந்திரன், எம்பி கயேந்திரன், அதே மாதிரி செல்வம் அடைக்கலநாதன், ஸ்ரீதரன் அவர்கள் மூவருமே பேசி இது அரச அரசாங்கத்துக்கு எதிரான குரல் கொடுப்பது சம்பந்தமான கருத்துக்கள் வந்து சம்பந்தமாக முடிவெடுப்பது சம்பந்தமாக இருபத்தஞ்சாம் திகதி பேசுவதாக சொல்லப்பட்டது. ஆனால் அது சம்பந்தமாக சிவஞானம் அவர்களிடம் வந்து கேள்வி கேட்டபொழுது எனக்கு இது சம்பந்தமான விஷயங்கள் தெரியவில்லை, தன்னை கூப்பிடுவார்களா கூப்பிட மாட்டார்களா, தனக்கு வந்து தனிப்பட்ட ரீதியான வேலைப்பாடு இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதே மாதிரி கயேந்திரன் அவர்களிடம் கேட்கின்ற பொழுது அவர் அப்படி சொல்ல முடியாது, அவருக்கு தெரியாமல் ஒன்றுமே செய்ய மாட்டார்கள், எல்லாமே அவரிடம் கேட்டுதான் முடிவெடுப்பார்கள் அப்படின்னு சொல்லி கயேந்திரகுமார் சொன்னார். இப்படி பல்வேறுபட்ட குழப்பமான நிலையில வந்து இந்த தமிழ் தேசிய க கூட்டமைப்புக்கு அல்ல தமிழ் தேசிய கட்சிகள் வந்து இருக்கிறத வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சமூக வலைதளங்கள் இது ஒரு பேசு பொருளாக இருக்கிறது, பார்க்கலாம். இனி வருகின்ற காலங்களில் இவர்கள் வந்து இதுக்கான முடிவுகள் என்ன அல்லது வந்து எப்படி இதனை நடந்து கொள்வார்கள், அல்லது வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்புகள் எல்லாருமே வந்து தமிழ் மக்களை ஏமாற்றுகிறார்களா அல்லது தமிழ் மக்களுக்கான உரிமைகள் பெற்றுக் கொடுப்பார்களா அப்படின்றது வந்து பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.